அக்கா, வெளிய ஐஸ் கட்டி மழை பெய்யுது. வாக்கா, நம்ம போய் ஜாலியா விளையாடலாம்.
என்னது ஐஸ் கட்டி மழையா? இந்த சம்மருக்கு வெளிய போய் விளையாடினா செம்ம ஜாலியா இருக்கும். வா வா போய் விளையாடலாம்.
எங்க போனாங்க இந்த மோனிகா ஐசேக்கும்? ஏய் மோனிகா, ஐசக், ரெண்டு பேரும் இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
அம்மா, நாங்க மழையில விளையாடிட்டு இருக்கோம்மா.
மழையில நனைஞ்சிட்டு இருக்க, ஒழுங்கா வீட்டுக்குள்ள போ. உன்னை ஏதோ சொல்ற, வீட்டுக்குள்ள போ.
அம்மா, எங்களுக்கு மழையில விளையாடணுமா?
என்னது மழையில விளையாடணுமா? உனக்கு இன்னும் எக்ஸாம் கூட முடியல, அப்புறம் ஜுரம் வந்துட்டா என்ன பண்ணுவ?
எனக்கு ஜுரம்லாம் வராதுமா, நான் ஸ்கூலுக்கு போவேமா. இப்ப போய் நான் மழையில விளையாடுறேம்மா, ப்ளீஸ்மா.
ம்ஹும். இப்ப ரெண்டு பேரும் உள்ள போய் படிக்கிறீங்களா இல்ல என்கிட்ட அடி வாங்குறீங்களா?
அக்கா வாக்கா, வெளிய போய் விளையாடலாம்.
வெளிய போய் விளையாடுறதா? அம்மாக்கு தெரிஞ்சா அவ்வளவுதான், நம்மள வச்சு விளையாசிடுவாங்க.
ஒரு நிமிஷம் இரு, நான் வரேன். அக்கா, இந்த அக்கா கூட. இப்ப அம்மா நம்ம திட்ட மாட்டாங்க. வா போய் விளையாடலாம்.
அட சூப்பர்ப்பா, வா வா போலாம். தம்பி, இந்த மாதிரி மழையில விளையாடுறது எவ்வளவு ஜாலியா இருக்குல்ல?
ஆமாக்கா, செம்ம ஜாலியா இருக்கு.
என்னது இது, காத்து இவ்வளவு பலமா வீசுது? ஆ, தம்பி வாப்பா.
அக்கா, என்ன புடிச்சுக்கோ, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
தம்பி, வானத்துல பறக்கிறது எவ்வளவு ஜாலியா இருக்குல்ல?
ஆமாக்கா, செம்ம ஜாலியா இருக்கு.
இந்த பசங்க எங்க போச்சு? ரொம்ப நேரமா ஆளை காணுமே.
அம்மா இங்க பாருங்கம்மா.
அம்மா, மேல பாருங்கம்மா.
அட கடவுளே, என்ன இந்த பசங்க மேல பறந்துட்டு இருக்காங்க? ஏய், மேல என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? கீழே இறங்கி வாங்க.
ஆஹா, நாங்க இப்ப வர மாட்டோம்.
ஆமாமா, நான் கொஞ்ச நேரம் பறந்துட்டு வரேம்மா.
ஏய், இப்ப நீங்க இறங்கி வரீங்களா இல்லையா?
ஆஹா, நாங்க வர மாட்டோம், வந்தா நீங்க அடிப்பீங்க.
பின்ன உங்களை அடிக்காம கொஞ்சுவாங்க? மரியாதையா கீழே இறங்கி வாங்க.
தம்பி, கை வழுக்குதுப்பா.
அடி பாவி, நீ கொஞ்சம் தொப்புனு விட்டுல, ஒழுங்கு மரியாதையா கீழே இறங்குடி.
ஆ ஆ.
சோம்பேறி பொண்ணு, அவ்வளவு சொல்லியும் கேட்காம மழையில வந்து விளையாடுற உன்ன.